சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் அனைத்து விதமான சுக சௌபாக்கியங்களையும் அனைத்து விதமான இஷ்டபோகங்களினுடைய சித்திகளையும் குடும்பத்திலே நல்ல ஆரோக்கியம், நல்ல சுபிக்ஷம், ஏற்றமான நல்ல சூழ்நிலைகளையும் வழங்க வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ஒரு அற்புதமான வருடமாக வருது. ஏன் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, ஒரு சில வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சி இருக்கும், ஆனால் சனி பயிற்சி இருக்காது. அல்லது குரு பயிற்சி இருக்கும், சனி பயிற்சி இருக்காது. அல்லது சனி பயிற்சி இருக்கும், ராகு கேது பயிற்சி இருக்காது. அதாவது முக்கியமான கிரகங்கள் ஏதாவது ஒன்று ஒன்று இருக்கும், ஒன்று ரெண்டு இல்லாமல் கூட போகும். பல வருடமாகவே அப்படி தான் சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வருடம் ரொம்ப ஒரு அற்புதமான முறையிலே கிட்டத்தட்ட சொல்ல போனீங்க அப்படின்னா இந்த பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி வந்து எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் ஏற்படும் ஒரே வருடத்தில். அது மாதிரி வந்து இந்த வருடம் கவனிச்சிங்கன்னா ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் இருக்குது, அதே மாதிரி சனி பகவானினுடைய பெயர்ச்சியும் இருக்குது, கூடுதலாக குரு பகவானின் பெயர்ச்சியும் இருக்குது, மற்ற ஏனைய கிரகங்கள் எல்லா கிரகத்தினுடைய பெயர்ச்சியும் இந்த வருடம் இருக்குங்க. சரி, இந்த பெயர்ச்சினால எந்த மாதிரியான பலன்கள் வரப்போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், நன்மைகள்லாம் எப்படி எந்த அளவுக்கு உங்களுக்கு நடக்க போகுதுங்கிறதெல்லாம் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த வருடத்தில் முதல்ல இருக்கக்கூடியதானது ரொம்ப அற்புதமான ஒரு கிரக நிலைகளிலும் கூடியதாக அமையுது. முதல்ல இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் குரு பகவான் வக்ர கதியிலே ஆரம்பிக்கிறார். சரியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் வந்து அந்த குரு பகவான் வக்ரத்தில் எப்படி ஆரம்பிக்கிறாரோ அதே மாதிரி முடிவிலையும் அதே குரு பகவானுடைய வக்ரத்தில் தான் முடியுது. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா முதல்ல இந்த வருடம் நடக்கக்கூடியதான பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சி. மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி ஏற்படுறது. எப்போனா மார்ச் பதினேழு வக்ர நிவர்த்தியானது ஏற்படுது. மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதிக்கு மாறுகிறார். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் அதிசாரம். குரு பகவானுடைய பெயர்ச்சின்னு சொல்ல முடியாது, குரு பகவான் வந்து இப்போ எப்படி வந்து கடகத்தில் இருக்காரோ கடகத்தில் இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த க இது பயிற்சின்னு நம்ம சொல்ல முடியாது, இதை என்னன்னு சொல்லணும் அப்படின்னா அதிசாரம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா பதிமூணாம் தேதி நவம்பர் மாதம் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஏற்படுது. ராகு பகவான் இப்போ இருக்கக்கூடிய கும்பராசியிலேருந்து அவர் வந்து மகர ராசிக்கு வராரு. கேது பகவான் கவனிச்சிங்க அப்படின்னா சிம்ம ராசியில இருந்து கடக ராசிக்கு போகிறாங்க. எல்லா கிரகமும் நேர்கதியில் போகும், ராகு கேது எப்போதுமே பின்கதியில் தான் போகும். அதே மாதிரி டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி குரு பகவான் கவனிச்சிங்க அப்படின்னா வக்ரகதிக்கு மாறுகிறார். நேர்கதியில் போகக்கூடிய அந்த குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கார் இல்லைங்களா, சிம்மத்தில், அவர் வக்ரகதிக்கு மாறுகிறார். இப்படியாக இந்த வருடம் வந்து அத்தனை கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரொம்ப அற்புதமாக இருக்கு. இதனால் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத விசேஷமாக நம்மளுடைய Aksara Annamalai சேனலுக்காக பிரத்யேகமாக பார்ப்போம். சிவாய நமஹ. சிவாய நமஹ. கும்ப ராசிக்கு உண்டான பலன் Aksara Annamalai நேயர்களுக்காக பிரத்யேகமாக இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குங்கிறத கவனிப்போங்க. இந்த கும்பராசிக்காரங்க கவனிச்சிங்கன்னா இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது நல்ல ஒரு அற்புதமான வருடமாக அமையுதுங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடியதான உங்களுடைய இரண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி அஞ்சில் போய் உட்காந்துருக்காரு. பதினொன்றாம் அதிபதி அவர். அதே மாதிரி அஞ்சாம் அதிபதி பதினொன்றில் போய் உட்காந்துருக்காரு. அஞ்சு பதினொன்று பரிவர்த்தனா யோகம், குழந்தை பாக்கியத்தை கடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம். ஏற்கனவே இன்னொரு எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது, எனக்கு இன்னொரு பெண் குழந்தை வேணும், அல்லது பெண் குழந்தை இருக்குது அடுத்து எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும், இந்த மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் கூட குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கு அமக்கலமான ஒரு சூழ்நிலை உருவாகுதுங்க. குழந்தை பாக்கியம் இருக்குது. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த வருடத்தில் ஒரு நன்மை என்ன அப்படின்னா ஜென்ம சனி விலகிறாரு. சரி சரி, ஜென்மசாமி விலகினாலும் கூட இது ஏழரை சனி தானேன்னா ஆமாம் ஏழரை சனி இருந்தாலும் ஜென்மத்தில் இருப்பதை விட கொஞ்சம் ரெண்டாம் பாவத்தில் ஓரளவுக்கு கொஞ்சம் கடுமையான பலன்கள் இருக்காது ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலத்தில். இருந்தாலும் பொருளாதார வரவுகள் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருந்துக்கிறது கொஞ்சம் அப்பப்போ தடைபட்டு தடைபட்டு தான் வரும். சீராக கொஞ்சம் படப்படன்னு வரக்கூடியது. இன்றைக்கி பத்து ரூபா வருது, நாளைக்கு இருபது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபான்னு போயிட்டுருக்காது. இன்றைக்கி ஒரு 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 ஐம்பது ரூபா பத்து ரூபான்னா நாளைக்கும் பத்து ரூபா பதினோரு ரூபா பன்னிரெண்டு ரூபா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்து கொண்டு இருக்கும். அது நல்லது தான், இன்க்ரிமெண்ட் ஆனாலே நல்லதுங்கிற ஒரு காலங்கள் போயிட்டு இருக்கு இந்த காலத்தில். அதனால் நன்மைகள் இருக்குது. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த க ராகு பகவானும் கேது பகவானுடைய மாற்றம் முன்னாடியே சொன்னால் பாருங்கள். உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு ராகு, ஆறாம் இடத்திற்கு கேது பகவான் வராரு.
கொஞ்சம் வைத்திய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விநாயகர் பெருமானை கும்பிடணுங்க. இந்த கேது பகவானாலே விநாயகர் தான். அதனால் சங்கடஹர சதுர்த்தி வரக்கூடிய நாளில் உங்கள் கோவில், உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில், அல்லது இப்போ கொஞ்சம் உங்களுக்கு எந்த சுவாமி பிள்ளையார் கோயில் எது பிடிக்குமோ அந்த கோவில். அதனால் உங்களுக்கு பெரும்பாலும் பிள்ளையார் கோவில் மட்டும் நம்ம எந்த வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த சாமியை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அதுக்கு சேத்திர தேவதை அப்படின்னு பேர். நம்ம சேத்திரம் நம்மளுக்கு இடத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு தேவதை. அதனால் அந்த சுவாமியை கும்பிட்டு வர்றது என்றைக்குமே நல்லது. அதே மாதிரி நம்ம இன்றைக்கி சங்கடா சதுர்த்திங்க, நான் வந்து வெளியூரில் இருக்கேன், நான் வெளிநாட்டில் இருக்கேன், இல்லை வெளி மாநிலத்தில் இருக்கேன், அந்தமாரி சமயத்தில் வேறு சாமியை நீங்கள் கும்பிடலாம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அதனால் அந்த மாதிரி பொதுவாகவே உங்கள் வீடு அருகாமையில் இருக்கக்கூடியதான விநாயகர் பெருமானுக்கு சங்கடஹர சதுர்த்தியில் பஞ்சாமிர்தம் அல்லது நிவேத்தியங்கள், அவருக்கு பிடித்த மோதகம், பக்ஷணம், கொழுக்கட்டை என்ன உங்களால் முடியுமோ அதை படையல் பண்ணி அவர் வழிபாடு செஞ்சு வாங்க. ரொம்ப நல்ல பலன்கள் கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா அந்த சனி மாற்றம் கூட இருக்குது. உங்களுடைய ஏழரை சனி நடக்குது. சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றுங்க. அப்புறம் ஆஞ்சநேயருக்கு இருபத்தி ஓரு எண்ணிக்கை கொண்டதான வெற்றிலை மாலை போடுங்க. இந்த வெற்றிலை மாலை கடையில் கொடுத்து வாங்கி போடுறதை விட அந்த வெற்றிலை நீங்களே அதை இருபத்தி ஓரு எண்ணிக்கை கொண்ட அந்த வெற்றிலையை மடித்து எல்லாம் வல்ல ராமபிரானுடைய நாமம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு தனியும் இருபத்தி ஒரு எண்ணிக்கை கொண்ட அந்த வெற்றிலையையும் கட்டி ஒருமித்த கருத்தோடு அந்த ஆஞ்சநேயர் போட்டு வந்தீங்கன்னா அமோகமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி குடும்பத்திலையும் நல்ல சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏழரை சனி இருக்கக்கூடிய காலங்கிறதுனால பொறுமையாக செயல்படுறது ரொம்ப நல்லா இருக்குது. நிதானமான விஷயங்களை கையாளுங்க. எந்த விஷயத்திலும் அவசரப்படுவது உங்களுக்கு நன்மையை தராது. அதனால் பொறுமையாக இருந்து செயல்பட்டீங்கன்னா காரியம் வெற்றியாகும், பல நன்மைகள் உங்களுக்கு உண்டு. சிவாய நமஹ. சிவாய நமஹ. இப்போ நம்ம அந்த பார்த்த பலன்கள் விசேஷமாக அந்த Aksara Annamalai யூடியூப் சேனலுக்காக நம்ம பார்க்கக்கூடியதான அந்த சேனல் இந்த பலன்கள் அப்படிங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படியானது. அதனால தான் பலரும் கே சொல்கிற போது சனி பயிற்சி வந்து இப்போ இந்த வருஷம் நடக்குதுன்றீங்களே, இந்த வருஷம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க நீங்கள் நினைக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம சொன்ன பலன்கள், கிரக ஸ்புடங்கள், கிரகங்களினுடைய சஞ்சாரம், கிரகம் மாறுதுன்னு சொல்லக்கூடிய தேதி எல்லாமே வாக்கியந்தாங்க. வாக்கிய முறைப்படி தான் நம்ம பெரும்பாலும் நம்ம கோவில் அனுஷ்டானம் எல்லாமே வாக்கியம்தான். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம். குறிப்பாக சொன்னோம்னா நவக்கிரக கோயில் இருக்குது இல்லைங்களா, சூரியனார் கோயில் ஆகட்டும், அதே போல் திங்களூர்னு சொல்லக்கூடிய சந்திரன் கோயிலாகட்டும், அங்காரகன் கோயிலாக வைத்தீஸ்வரன் கோயிலாகட்டும், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், குரு பகவானுக்கு ஆலங்குடி கோயிலாகட்டும், அதே மாதிரி சுக்கிர பகவானுக்கு கஞ்சனூர், சனி பகவானுக்கு திருநள்ளாறு, அதுமாதிரி ராகுக்கு திருநாகேஸ்வரம், கேது பகவானுக்கு கீழப்பெரும்பள்ளம், இது மாதிரி நவகிரக கோயில் எல்லாமே வாக்கிய முறைப்படி தான் நம்ம அனுஷ்டானம், கோயில் அனுஷ்டானம், திருக்கோயில் அனுஷ்டானம் பண்ணுறாங்க.
அது மாதிரி பல கோவில்கள் ஆதீன கர்த்தாக்களினுடைய கோவில்களாகட்டும், அதே மாதிரி நம்ம திருக்கடையூரில் அதாவது சாந்திகள் செய்யக்கூடிய திருக்கடையூர் கோயிலாகட்டும், அதுமாதிரி நம்மளுடைய மாத பிறப்புகள், வருட பிறப்புகள் எல்லாமே நம்ம வீட்டில் செய்யக்கூடியது எல்லாமே நம்ம வந்து வாக்கிய முறைப்படி தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் வாக்கிய முறைப்படி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது, மிக மிக உத்தமமானது. அதனால் இன்னொன்று வந்து திருக்கணித முறைப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதுள்ளானதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வாக்கிய முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பெயர்ச்சியே கிடையாது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சிங்கிறதே இருக்குது. அதனால் இது எல்லாமே நம்ம வாக்கிய முறைப்படி தான் நம்ம கொண்டாடுறோம், அனுஷ்டிக்கிறோம். அதனால் நாமும் வாக்கிய முறைப்படியே கடைபிடிப்போம், நல்ல பலன்கள் உண்டு. முக்கியமாக முன் சொன்ன மாதிரி அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுவாங்க, நல்ல பலன்கள் கிடைக்கட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல அனுகிரகங்கள் எல்லாம் வல்ல எம்பெருமானினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பெரியோர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்கள் அவங்களுடைய அனுகிரகத்தில் உங்களுக்கு நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம், எல்லா வகையான நன்மைகளும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நமஹ.